நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு 4 இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வள்ளலார் குறித்து இப்போ நம்ம என்ன செய்யப்போறோம், பார்க்க இருக்கிறோம். இந்த புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுசா விமலானந்தம் ஐயா அவர்களுடைய தமிழ் இலக்கிய வரலாற்று களஞ்சியம் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்தி தான் பார்க்க போகிறோம். ராமலிங்க அடிகளாருடைய காலம் 1823 முதல் 74. தென்னார்காடு மாவட்டம் சிதம்பரம் வட்டம் மருதூர் அப்படிங்கிற ஊர்ல ராமையா பிள்ளை சின்னம்மாள் அவங்களுக்கு மகனா வந்து பிறக்கிறாங்க. இதுல வந்து சுபானு ஆண்டு புரட்டாசி திங்கள் ஞாயிறு 21ஆம் நாள், அதாவது அக்டோபர் 5ஆம் நாள் ஐந்தாவது மகவாக பிறக்கிறார். பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் ராமலிங்கம் அப்படிங்கிறது ஏற்ற பெயர். இவருக்கு கிடைத்த பெயர் என்னன்னா திருவருட்பிரகாச வள்ளலார். 8ஆம் திங்கள் 8 மாதம் ஆகும்போது அவருடைய தந்தை இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய அண்ணன் சபாபதி பிள்ளையுடன் சென்னைக்கு போறாங்க. அங்க காஞ்சிபுரம் மகா வித்வான் சபாபதி முதலியாரிடம் கல்வி கற்கிறாரு. அப்ப ராமலிங்க வள்ளலார் கல்வி கற்றது யாரிடம் அப்படின்னா மகா வித்வான் சபாபதி முதலியார். எங்கன்னா காஞ்சிபுரத்துல. ராமலிங்க அடிகளாரின் அண்ணன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சபாபதி பிள்ளை அப்படிங்கிறவர் தான். அதுக்கப்புறம் ஆசிரியர் பேரும் அண்ணன் பேரும் ஒன்றாகவே இருக்கிறது. அடுத்து இவரது கல்லா துணாவும் சொல்லாதுணர்த்தவும், அதாவது கல்லாதுணர்வும் சொல்லாதுணர்த்தவும் வல்ல பக்குவ நிலை கண்டு கற்பிக்காது விட்டார். இவருடைய திறமையை பார்த்து ஆசிரியர் இவருக்கு பாடம் கற்பிக்காமலே விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் முற்பிறப்புல சரியை கிரியை போகம் அறிந்து இப்பிறவியில் ஞானம் உணர்ந்து சித்தி பெறுவதற்கென்றே பிறந்த சித்தராதலின் ஓததுணர்ந்தார். மீதி எல்லாத்தையுமே முற்றும் உணர்ந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லி கல்வி கேள்வி இறையிடமே கடவுளிடமே அவர் பெறாரு. ஓடி விளையாடும் 9ஆம் வயதிலே இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். ராமலிங்க அடிகளார் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 9ஆம் வயது. அதுக்கப்புறம் பாடல் இயற்றக்கூடிய ஆற்றல் பெறுகிறார். அதுக்கப்புறம் இவர் பாடின உடனே கோயில் குளம் என திரியக்கூடிய தம்பியை பார்த்துட்டு அண்ணன் வந்து என்ன செய்றாரு, வெறுக்கிறாரு. அதுக்கப்புறம் அண்ணி பார்வதி தாயினும் சால பரிந்தூட்டி பேணுதல். அண்ணன் வந்து வெறுக்கிறாரு, அண்ணி வந்து பார்வதி இறைவனுடைய இது போலவே என்ன செய்றாங்க, இவரை பேணுறாரு. அதுக்கப்புறம் கண்ணாடியில் கந்தன் காட்சியை பார்க்கிறார். அப்புறம் 12ஆம் அகவையில முதல் ஞான வாழ்வு தொடங்குகிறது. ஞான வாழ்வின் தொடக்கம் எப்போது அப்படின்னா 12ஆம் வயது. முதல்ல இருந்தே அவர் வந்து இல்லறத்தை வந்து வெறுத்துட்டு தான் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தமக்கை உண்ணாமுலை அம்மையின் மகள் தனம்மாள் துணைவி அவரும் 6 திங்களில் மறைந்தார். உண்ணாமுலை அம்மையினுடைய மகள் தான் தனம்மாள் அப்படிங்கிறது. அப்புறம் ராமலிங்க அடிகளாருடைய மனைவியின் பேர் என்னன்னா தனம்மாள் அப்படிங்கிறது. இவர் 6 மாதத்திலே என்ன செஞ்சுட்டாரு, இறந்துட்டாங்க. அப்புறம் சென்னையில வித்வானா தொடர்ந்து என்ன செய்யறாரு, இருக்கிறாங்க. நிறைய பேர் சிறந்து நின்ற இவரிடம் கல்வி கற்றவங்க யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா தொழுவூர் வேலாயுத முதலியார், இறுக்கம் ரத்தினம் பிள்ளை, புராணிக்கா பொன்னேரி சுந்தரம் பிள்ளை, காயாரின் ஞானசுந்தரம் ஐயர், கிரியா போக சாதகர், பண்டார ஆறுமுக ஐயா 23 ஆண்டுகள் சென்னையில வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வேங்கட ரெட்டியார் அவர் வேண்டிக்கிட்டதுக்கு பிறகு கருங்குழியில போய் என்ன செய்யறாரு, தங்குறாரு. 19 ஆண்டுகள் அங்க தங்கி இருக்கிறாரு. சன்மார்க்க சங்கம் எப்போ தொடங்கியதுன்னா 1865. அதுக்கப்புறம் சத்திய தர்மசாலை எப்போ நிறுவுறாரு அப்படின்னா 67, அதாவது 23/5/67. 65ல 1865 சன்மார்க்க சங்கம் தோற்றுதாரு. சத்திய தர்மசாலையை 67ல தொடங்கி 3 ஆண்டுகள் அதை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். அதற்கப்புறம் 1870 முதல் மேட்டுக்குப்பத்துல சித்தி விளாகம் அப்படிங்கிற இடத்துல 14 ஆண்டுகள் அங்கேயே வாழ்றாரு. மேட்டுக்குப்பம் சித்தி விளாகம் அப்படிங்கிற இடத்துல 1870க்கு அப்புறம் அங்க போய் தங்குறாரு. அதுக்கப்புறம் 72ல சத்திய ஞான சபை இதை வந்து தொடங்குறாரு. சத்திய ஞான சபை 72ல தொடங்குறாரு. அதுக்கப்புறம் 1023ல மஞ்சள் வெள்ளை சன்மார்க்க கொடி ஏற்றினார். அப்போ வள்ளலாருடைய கொடி என்ன நிறம் அப்படின்னா மஞ்சள் வெள்ளை. இது வந்து சன்மார்க்க கொடி. அதை உருவாக்கி ஏற்றப்பட்ட ஆண்டு எதுனா 73வது ஆண்டு 10வது மாசம் 22ஆம் நாள். அதுக்கப்புறம் சுத்த பிரணவ ஞான மூவகை தேக சித்தி நித்தில தேகம் பெற்றவராதலால் சிறி முக தை திங்கள் 19ஆம் நாள் வெள்ளி இரவு 12ஆம் நாள் திருவரையினூர் சென்று 2.5 நாளிகையில் சித்தி அடைந்தார். இவர் வந்து மூவகை சுத்த பிரணவ ஞானம் மூவகை தேக சித்தியும் அவர் பெற்றிருந்ததுனால நித்தில தேகம் பெற்றவராக எந்த நாள் பார்த்துக்கோங்க, 19ஆம் நாள் ஜனவரி 30ஆம் தேதி வெள்ளி இரவு 12 மணிக்கு கிழமை முதற்கொண்டு கொடுத்திருக்காங்க. 2.5 நாளிகையில் சித்தி அடைந்தார். இளமையில இவர் வழிபடும் கடவுள் யாருன்னா முருகன். அதுக்கப்புறம் ஞானகுரு சம்பந்தர் பின்பற்று நூல் வந்து எதுனா திருவாசகம். முதலில் முருக பக்தர் இடையில் சிவபக்தர் நடுவில் ஆடலரசு என்பர். முடிவில் அருட்பெரும் ஜோதி அடியார். முதல்ல முருகப்பெருமானோட பக்தர், இடையில சிவபக்தர், நடுவுல ஆடல் அரசு அப்படின்னு இவரை பத்தி சொல்றாங்க. அதுக்கப்புறம் முடிவுல வந்து இவர் அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்து ஜோதியாதான் இவருடைய முக்தியுமே இருந்திருக்கும். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை நெறி. நெறி என்னோட நெறி அப்படின்னு பார்த்தோம்னா சமரச சன்மார்க்க நெறி தான் இவருடைய நெறி. புன்னெறி தவிர்த்த பொது நெறி கோட்பாடு ஆன்மநேய ஒருமைப்பாடு அப்படிங்கிறது கோட்பாடு. கொள்கை என்னன்னா ஜீவகாருண்யம். அதுக்கப்புறம் இதுவே வந்து பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படிங்கிறது இவருடைய கருத்து. எதுனா ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது. அடுத்து அகத்தை கருத்து புறத்தை வெளுத்திருக்க உலகார் அனைவரையும் சகத்தை திருத்த சன்மார்க்க சங்கத்து அடவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று. இந்த பாடல் வந்து கொடுத்து நமக்கு என்ன செய்யலாம், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இறைவனிடம் ஒன்றிய ஈடுபாடு, மாந்தருக்கு ஊன்றிய நற்பணி ஆற்றல் இரண்டுமே இவரது இதய வேட்கையாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த பாடல் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல். அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும் எப்பாரும் எப்பதமும் எங்கனமும் நான் சென்றே எந்தை நின் அருட்புகழ் இயம்பிடல் வேண்டும். இந்த எப்பாரும் எப்பதமும் எங்கனும் இது அடிக்கடி வந்து பல தேர்வுகளில் டிஎன்பிஎஸ்சியா இருக்கட்டும் இந்த தேர்வுகள்லாம் நிறைய கேட்கப்பட்ட வினா. அதுக்கப்புறம் சமயத்தை சமூகத்திற்கு பயன்படுத்தி தெய்வீக சமத்துவம் உருவாக்கிய சமய மறுமலர்ச்சியாளர், சீர்திருத்தவாதி இப்படிலாம் அவரை சொல்லலாம். உருவ வழிபாட்டையே ஒதுக்கிட்டு ஒளி வழிபாட்டுக்கு உள்ள வராரு. அதுக்கப்புறம் சாதி பேதம், சமய பூசல், சிறு தெய்வ வழிபாடு இது எல்லாத்தையுமே சாடி இது எதுவுமே கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கொல்லா விரதம் குவளையம் எல்லாம் ஓங்க செய்தார். குவளையம்னா உலகம். இந்த கொல்லா விரதம் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் வந்து சரியை, கிரியை, ஞானம் இந்த மூன்றுல ஒருமையே இவரது வாழ்வியல் தத்துவமாக இருந்தது. அதுக்கப்புறம் எத்துணையும் பேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார். இந்த பாடலும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு பாடல் தான். இந்த வகையில் இவர் அரவிந்தரின் முன்னவர் ஆகிறார். வடலூராரின், அதாவது அரவிந்தர் இந்த கருத்தோட இதை தான் பின்பற்றார், அதனால அவருக்கு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வடலூராரின் ஆன்மீக வாரிசாக மகரிஷி அவர் வந்து அந்த வள்ளலாருடைய ஆன்மீக வாரிசு யாருன்னா மகரிஷி. ஒத்தாரும் தாழ்ந்தாரும் உயர்ந்தாரும் எவரும் ஒருமையுளர் ஆகி உலகியல் நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒன்றிய ஒருமையை அவரும் உரைக்கிறாரு. அப்புறம் வாழும் காலத்துல எல்லாரும் வணங்கி போற்றும் வழிபாட்டுக்குரியவராகவே மாறுறாரு. அதாவது இவருடைய பழக்க வழக்கங்களை வச்சு எல்லாரும் இவரை வந்து இது பண்றாங்க. அப்புறம் வந்து வழக்கிட்ட ஆறுமுக நாவலரே அடிகள் நீதிமன்றத்தில் நுழைந்த போது எழுந்து நின்று வணங்கினார். எதிரியை ஏன் அப்படி எழுந்து வணங்க வேண்டும் என்று கேட்டபோது அவருடைய பாடல்கள் அருட்பா அல்ல என்று மறுத்தேனே தவிர அவரை வெறுக்கவில்லை. அவர் ஓர் உயரிய சான்றோர், உண்மையான ஒழுக்க சீலர், அதனால் அவரை மதிக்கிறேன் துதிக்கிறேன் என்றாராம். இதை சொன்னது யாரு அப்படின்னா ஆறுமுக நாவலர். ஏன்னா அவர் தான் இவருக்கு எதிராக இவருடைய பாடல்கள் வந்து அருட்பா அல்ல மருட்பா அப்படின்னு சொல்லி வாதிடுறாரு. அதுக்கப்புறம் பிள்ளை சிறு விண்ணப்பம் பெரும் விண்ணப்பம் பகுதி இவரது கருணை உள்ளத்தை பளிங்கு போல் துலக்கி காட்டக்கூடிய ஒன்று. அதுல முக்கியமான வரி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இரக்கத்தின் உருக்கம் காட்டும் எனக்கு முக்தி பெற வேண்டும் என்ற இச்சை இல்லை, உலகத்து உயிரிற்கெல்லாம் இன்பம் செய்வதே என் இச்சையாம் அப்படின்னு இறைவனிடம் வேண்டி விண்ணப்பம் செய்வதுதான் இவருடைய இதா இருந்தது. இது வையக பரிவு விளக்கும், வையகத்தின் மேல் அவர் கொண்டிருக்கக்கூடிய அன்பை வெளிக்காட்டக்கூடியதாக இந்த வரி இருக்கிறது. அதுக்கப்புறம் சென்னையில வித்வானாக சிறந்து நின்ற இவரிடம் பயின்றோர் வந்து இவருடைய எண்ணங்கள் பார்த்தோம்னா எல்லா உயிரிடத்திலும் இறைவன் இருத்தலை உணர்றாரு. காணும் மனிதர்களிடம் அனைவரிடமும் இறைவன் இருப்பதை அவர் காண்கிறார். இதுதான் விவேகானந்தர் சொன்ன every man is an infinite அப்படின்னு சொல்ல விவேகானந்தர் சொன்ன கருத்தை இவரும் பின்பற்றாரு. ஜீவகாருண்யமே சமய வாழ்வின் அடிப்படை, ஆன்மநேய ஒருமைப்பாடே சமய நெறி அப்படிங்கிறது இவருடைய கோட்பாடாக இருக்கிறது. 19ஆம் நூற்றாண்டுல கவிதை வளர்ச்சியில் தமிழ் கவிதைக்கு எளிமை, தெளிவு, கனிவு தந்து ஒரு திருப்பத்தை உண்டாக்கிய பெருமைக்குரியவர். மக்கள் இலக்கியமா இருக்கக்கூடிய கன்னி, கும்மி, கீர்த்தனை, சிந்து போன்றவற்றை போற்றியவர். எவ்வுயிரையும் தம்முயிர் போல ஒப்ப கருதக்கூடிய மனதை உடையவர்கள். அது மாதிரி இவர் வந்து என்னது, இறைவன் அமரும் கோயில் தான் உள்ளம் தான், நம்முடைய உள்ளம் தான் சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த உள்ளம், எந்த உயிரையும் தம்முயிர் போல் எண்ணுகின்ற அந்த நல்ல உள்ளமே இறைவன் அமரக்கூடிய கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி பரமன் அருள் பரவும் பாட்டே பாட்டு அப்படின்னு சொல்றாரு. அதாவது அம்பலப்பாட்டே அருட்பாட்டு, நறும்பாட்டு அப்படின்னு கூறப்படுகிறது. அல்லாதார் பாட்டெல்லாம் மருட்பாட்டு, அப்படி இல்லாதவங்க பாட்டெல்லாம் வெறும் பாட்டு. இதற்கு முன்னால வந்து சைவர், வைணவர், பிற சமய கடவுளை யாருமே வழிபடுறதில்ல, நாவால் நவில்வதும் இல்லை. சமரச சுத்த சன்மார்க்கம் சாற்றிய வள்ளலார் லக்ஷ்மி தோத்திரம், ராம நாம திருப்பதிகம் அப்படிலாம் அவர் என்ன செய்றாரு, பாடுறாரு. இது வந்து பிற சமயத்தையும் சமமாக எண்ணக்கூடிய ஒரு பக்குவத்தை நமக்கு காட்டுகிறது. அடுத்து நாட்டு பாடல்கள்ல நலத்தை நன்குணர்ந்து அவ்வகை பாக்கள் பல புனைந்து மக்கள் மனதில் ஆழ பதிந்து விட்டவர் அப்படின்னு சொல்லி இவரை சொல்லலாம். அப்புறம் இவருடைய பாடல்கள்ல பாருங்க, வானத்தின் மீது மயிலாட கண்டேன் மயில் குயில் ஆச்சுதடி, அக்கச்சி மயில் குயில் ஆச்சுதடி. மயில் எப்படி குயிலாக ஆகும்? மரணமில்லா பெருவாழ்வு மிளரவும் பசி துன்பம் போக்கவும் இவர் துடிக்கிறாரு. ராமலிங்கர் இயற்றமிழ் புலவர் அப்படின்னு சொல்றதோட இசை பெரும் புலவராகவும் அவர் விளங்குறாரு. சாகித்ய கர்த்தாவாக இவர் நினைச்சாரு விளங்குறாரு. இசை பாக்கலாக 5 பதிகங்கள், 1011 பாடல்கள், பதிகம் 5, 1011 பாடல்கள் ஆகிய முறைகணம் கிருஷ்ண ஐயர் மகாதேவ மாலை பாடல் ஒன்றினையும் அபூர்வ ராகத்தில் பாடியிருக்கிறார். அதே மாதிரி வள்ளலார் வந்து இனிய ராகத்துல பாடி பரவசப்படுத்தினார் அப்படிங்கிறது இவருடைய இசை புலமையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. இவர் பாடியது திரு கூட்டல் அருள் கூட்டல் பா அப்படின்னு சொல்லப்படுகிறது. தெய்வீக அருளால் பெற்ற பாக்கள், தெய்வீக அருளால் பெற்ற பாக்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த அருட்பணுவல்களுக்கு திரு என்ற அடைமொழி சார்த்தி வழங்குதல் தமிழ் மரபு. அது மாதிரி இந்த பெயரிட்டவர் திருவருட்பா என்ற பெயரிட்டவர் அடிகளின் அருளி செயல்களை தொகுத்தவரும் திருமறைகளை வகுத்தவர் திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு பெயரிட்டவரும் முதன் முதலில் பதித்தவருமான தலைமாணாக்கர் தொழுவூர் வேலாயுதம் முதலியார். அதாவது இவருடைய பாடல்களுக்கு திருவருட்பா அப்படிங்கிற பெயரை சொன்னது அவர் தான். இவருக்கு ராமலிங்க அடிகளாருக்கு திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படிங்கிற பெயரை கொடுத்தவரே யாருதான்? தொழுவூர் வேலாயுதம் முதலியார் அப்படிங்கிறவர் தான். முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து முறைனா நூல். திருவருட்பாவின் பகுதிக்கு பெயர் முதல் 4 திருமுறை 1867லும், ஐந்தாம் திருமுறை 1880லும், அது வந்து வேலாயுதனார் அவரால் தான் வெளியிடப்படுது. ஆறாம் திருமுறை 1885ல சேடாவதனம் சுப்பராய செட்டியார் அவருடைய பார்வையிலும் திருச்சிராபுரம் மா உலகநாத செட்டியாராலும் பதிப்பிக்கப்படுகிறது. அப்போ ஐந்தாம் திருமுறை ஐந்தாம் திருமுறையை பதிப்பித்த ஆண்டு 4 திருமுறை 1867 வருது. ஐந்தாம் திருமுறை 1880 வருது. அது வேலாயுதனார் தான், தொழுவூர் வேலாயுதனார் இருக்கிறாரு, அவர் தான் என்ன செய்றாரு, வெளியிடுறாரு. ஆறாம் திருமுறை 1885 இது வந்து சோடா சமாதான சுப்ராய செட்டியார் அப்படிங்கிறவர் தான் என்ன செய்றாரு, அவருடைய பார்வையில திருச்சிரபுரம் மா உலகநாதன் செட்டியார் பதிப்பிக்கிறாரு. அடிகள் முதன் முதல் திருவாய் மலர்ந்த தலம் எதுனா கந்தக்கோட்டம். முதன் முதல்ல திருவாய் மலர்ந்த தலம் எது அப்படின்னா கந்தக்கோட்டம். பதிகம் எதுனா தெய்வமணி மாலை. பாடல் திருவோங்கு என தொடங்கக்கூடிய திருப்பாடல். இறுதியாக பாடிய பாட்டு விச்சுலகர் மெச்ச பிதற்றி நின்ற பேதையனேன் என்கிறார் காரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை. அருட்பாக்களை திரட்டி வெளிபோந்த பெருமைக்குரியவர். அதாவது இவருடைய இந்த நூல்கள் எல்லாம் இது வந்து வள்ளலார் வந்து பாடிய பாடல் கடைசியில முதல் முதல்ல பாடின பதிகம் தலம் எதுனா கந்தக்கோட்டம். பாடிய பதிகம் எதுனா தெய்வமணி மாலையில இடம்பெற்றிருக்கக்கூடிய திருவோங்கு என தொடங்கக்கூடிய திருப்பாடல். இறுதியான பாடல் என்ன, விச்சுலகர் மெச்ச பிதற்றி நின்ற பேதையனேன் அப்படிங்கிறது இறுதி பாட்டு. இந்த முதல் பாட்டு இறுதி பாட்டு குறிப்பெல்லாம் முக்கியமானது, சேகரிச்சுக்கோங்க. அடுத்து கரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை குறிப்பெல்லாம் சொன்னவர். அப்படி சொன்னதுதான் யாரு, கந்தசாமி பிள்ளை அப்படிங்கிறவர். அப்போ இவருடைய அருட்பாக்களை எல்லாம் திரட்டி வெளி கொண்டு வந்த பெருமைக்குரியவர் யாருன்னா ரத்தின முதலியார் அவர். இது எல்லாருமே இவருடைய மாணவர்கள்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் தேவார திருவாசகங்களையே திருவருட்பா அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாடல்களை அங்கனம் அழைத்தல் ஆகாது என ஆறுமுக நாவலர் அவரது பாக்களை மறுப்பா குலாத்தினரும் மறுப்பு தெரிவித்து பெருவழக்காடினார். அதுக்கப்புறம் தேவாரம் போன்ற அருட்பா என வழங்கியதும் வள்ளலாரும் தம்பால் நிகழ்வதனைத்தும் இறைவன் திருவருளினாலே என கருதியமையால் மாணவர்கள் அருட்பா என்று அழைத்ததை மறுத்தாரும் இல்லை. அதுக்கப்புறம் இவருடைய பாடலை அருட்பான்னு சொல்றதுனால வேற யாரும் மறுக்கல. அதுக்கப்புறம் தேவார திருவாசக கருத்துக்கள் எளிய முறையில் எல்லாரும் உணரக்கூடிய வகையில அமைந்து அமுதப்பாக்களாக மிளர்கிறது. அதுக்கப்புறம் புகழ் மாலை போலவே நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லப்படுது. ஏறத்தாழ 6000 பாக்கள் 379 பதிகங்கள், 6000 பாக்கள் 379 பதிகங்கள், எல்லா பாடல்களும் சமரச சீவகாருண்யம் இந்த இரண்டையும் உடையதாகவே இருக்கிறது. அதுக்கப்புறம் உரைநடை நூல்களும் படைத்திருக்கிறார். நீண்ட நெடிய சொல்லியங்கள் பொருள் எளிதே புரியக்கூடிய வகையில செயற்கை முறையின இவற்றை பார்க்க இவர் பாடல்கள் அத்துணையும் கற்கண்டு ரொம்ப இனிமையானது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் இலக்கிய வரலாற்று வளர்ச்சியில தனி இடத்தையே இவர் பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவர் கவிதை வரலாற்றில் ஒரு திருப்பம் கண்டவர் அப்படின்னு சொல்லலாம். கட்டுரைகள் ஒவ்வொன்றும் கருத்து களஞ்சியம். அப்ப யாருடைய கட்டுரைகள் ஒன்றும் கருத்து களஞ்சியம்னு கேட்டா வள்ளலாருடையது. அப்ப உரைப்பகுதிகள் 6 திருமுறைக்கும் ஒளியூட்டக்கூடியதாக இருக்கு. நூல்கள் வந்து எதெல்லாம்னா மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், அதுக்கப்புறம் வியாக்கியானங்கள், மருத்துவம், உபதேசம், கடிதங்கள், அழைப்பிதழ், அறிவிப்பு கட்டளை, விண்ணப்பங்கள் என 7 வகையினவாக எழுதியிருக்கிறாரு. அப்புறம் மனுநீதி சோழன் புலம்பலில் செய்யக்கூடாத பாவச் செயல்களை இவர் அடுக்கி சொல்லியிருக்கிறார். மனுநீதி சோழன் புலம்பல் அப்படிங்கிற பகுதியில செய்யக்கூடாத பாவங்களை குறித்து சொல்லியிருக்கிறார். அதான் நல்நீதி சோழனுடைய புலம்பல். நல்லோர் மனத்தை நடுங்க செய்தேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, கலந்த சிநேகியரை கலகம் செய்தேனோ, ஏழைகள் வயிறெறிய செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு செய்தேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, கோள் சொல்லி குடும்பம் குலைத்தேனோ, நட்டாற்றிற் கையை நழுவ விட்டேனோ, கற்பழித்தவளை கலந்திருந்தேனோ, குருவை வணங்கி கூசி நின்றேனோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ, அன்புடையவருக்கு துன்பம் செய்தேனோ, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தெய்வம் மிகழ்ந்து செருக்கடைந்தேனோ. இதெல்லாம் அவர் வந்து என்ன செய்றாரு, இதெல்லாம் நான் செஞ்சேனோ அப்படின்னு சொல்லி இதெல்லாம் செய்யக்கூடாத செய்திகள் அப்படின்னு பாடல்களே கொடுத்துருப்பாங்க. இந்த நூற்றாண்டில் பாட்டு திறத்தால் இந்த பாரித்திட வந்த பாவலர் பெருமான் அப்படின்னு இவரை சொல்லலாம். அகத்தும் புறத்தும் அப்பழுக்கு அற்ற தூய நல் வாழ்வு வாழக்கூடியவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர். அதுக்கப்புறம் கையுற வீசி நடப்பதை நாணி கைகளை கட்டி நடந்த அடக்க வாழ்வு மேவிய அண்ணல். இவர் அடிச்சுவட்டில் நம்மளுடைய வாழ்வு அமைக்கக்கூடிய முறையை குறித்து நிறைய செய்திகள் இருக்கிறது. அதனால் வள்ளலார் வராதது போல் வந்த மாமுனி, வள்ளலார் வராதது போல் வந்த மாமுனி, உலகிற்கோங்கிய ஒரு மாமணி, ஒளி விளக்கு. இவர் ஒருவரை இதயத்து வைத்து வாழ்வாங்கு வாழின் அது சாலும் நமக்கு அப்படிங்கிற கருத்து இங்கே கூறப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒருமையுடன் கோடையிலே மார்க்கமெல்லாம் இவருடைய பாடலினுடைய தொடக்கமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் நல்ல மருந்து போன்ற அழகிய அற்புத பாக்கள் அடிக்கடி பாடி இன்புறத்தக்கன. 1596 வரிகளில் 54 தலைப்புகளில் 6 பகுதிகளாக அருட்பெரும் ஜோதி அகவல் அருட்பா முழுமைக்கும் முடிமணி கிடைத்தற் போல தெய்வீக கருவூலங்களை எல்லாத்தையும் கற்று சிறத்தல் வந்து சிறப்புடையது அப்படின்னு சொல்லப்படுகிறது. வள்ளலாருடைய வழியில் நம்ம நின்னோம் அப்படின்னா நமக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும், வாழ்நாள் வந்து வீழ்நாள் ஆகாது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டினுடைய முதல் கல்வெட்டு ஆய்வாளர் என்பது தொண்டை அல்லது தொண்டை மண்டல என கல்வெட்டுகளால் நிரவுவது கொண்டு தெரியலாம். அது மாதிரி சிந்து, கும்மி போன்ற நாட்டுப்புற இலக்கியங்களை ஆண்டு முன்னோடியாக வழிகாட்டியாக விளங்குகிறார் இவர். ஓர் ஒளி வெள்ளம் கருணை கடல் அப்படின்னும் இவரை குறித்து நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். இல்லை முக்கியமான குறிப்புகள்னு பார்த்தோன்னா 9ஆம் வயதில் புனைகிறாரு, 12ஆம் வயதில் ஞான வாழ்வு பெறுகிறாரு, கண்ணாடியில் கந்தனுடைய உருவத்தை பார்க்குறாரு. இவருடைய தமக்கை வந்து உண்ணாமுலை அப்படிங்கிற ஒரு மகள் வந்து இவருடைய தமக்கை வந்து உண்ணாமுலை அப்படிங்கிறவங்க, அவருடைய மகள் தனம்மாள், தனம் அப்படிங்கிறவங்கள அவங்கள திருமணம் செய்கிறாரு. அந்த தனம்மாளுமே வந்து 6 மாதத்துலேயே என்ன செய்கிறாங்க, இறந்துடுறாங்க. சித்தி வளாகம் அப்படிங்கிறதுல 14 ஆண்டுகள் அவர் வாழ்கிறாரு. இவங்க வந்து காஞ்சிபுரத்தில் போய் வாழும்போது சபாபதி பிள்ளையிடம் தான் கல்வி கற்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து முற்றும் தெரிந்தவராக இருக்கிறாரு அப்படின்னு இவருக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கல. அதுக்கப்புறம் இவர் இறைவனிடமே இந்த பாடங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறார். 1865 சன்மார்க்க சங்கம் உருவாக்குறாரு. 1867 சத்திய தர்மசாலையை நிறுவுறாரு. 1873 சத்திய ஞான சபையை என்ன செய்கிறாரு, உருவாக்குறாரு. இவர் பாடப்பட்ட தலங்கள் வந்து மொத்தம் 14 பாடல்கள், 6000 பாடல்கள், 379 பதிகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கான முக்கியமான செய்திகள்லாம் இருக்குது. இதுகளையும் குறிப்புகளாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இவருக்கு வந்து வள்ளலார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது யாருன்னா அந்த அவருடைய மாணவர் தொழுவூர் வேலாயுதம் பிள்ளை அவர்கள். அவர் தான் வந்து என்ன செய்கிறாரு, கொடுக்குறாரு. இந்த செய்திகளை குறிப்புகளாக எடுத்து வச்சுக்கோங்க. இவர் பாடிய முதல் தலம் வந்து கந்தக்கோட்டம், பதிகம் வந்து தெய்வமணி மாலை, இறுதி வந்து விச்சுலகர் மெச்ச பிதற்றி அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பை சொன்னது யாருன்னா கரணப்பட்டு கந்தசாமி பிள்ளை அப்படிங்கிறவர். அதுக்கப்புறம் வந்து எந்த செய்தி முக்கியமானது, ரத்தின சுருக்கம். இவருடைய பாடல் எல்லாம் தொகுத்து இதாக கொடுத்தவர் ரத்தின முதலியார் அப்படிங்கிறவர். சரி, இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.